அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டுடே நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு ஒரு முக்கியமான டாபிக், ஒரு கோல்டன் டாபிக்னு சொல்லலாம். census ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஒவ்வொரு தேர்வுக்கும் வந்து வினாக்கள் வந்து இடம்பெறக்கூடிய ஒரு டாப்பிக்கு, மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கு. இதில் வந்து கட்டாயம் வந்து தேர்வுக்கு வந்து வினாக்கள் வந்து இடம்பெறும். சரிங்களா? ஒவ்வொரு தேர்வுலையும் வந்து சென்சஸுக்கு கட்டாயம் வந்து வினாக்கள் இடம்பெறாத ஒரு கொஷினையும் நீங்கள் பார்க்க முடியாது. எல்லா தேர்வுலையும் சென்சஸுக்கு அதிகமான வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு. சென்சஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு நிறைய தகவல்களை வந்து உள்ளே சேகரிச்சிருக்கோம். அதில் எந்தெந்த தகவல்கள் வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தேர்வில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ டாபிக் வந்து பார்க்கும் போதே பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ டாபிக் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு, இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்ற வருஷம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இந்த பாயிண்ட்டு. அடுத்தது செகண்ட் பாயிண்ட்டு, இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தொரு கோடி. உலக மக்கள் தொகையில் பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம். அடுத்தது தேர்ட் பாயிண்ட்டு, இந்திய மக்கள் தொகையில் எழுத்தறிவு சதவீதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம். ஸோ இதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இதுவும் வந்து தேர்வில் கேட்டிருக்காங்க, எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம். அடுத்தது ஃபோர்த்து பாயிண்ட்டு, எழுத்தறிவு பெற்ற ஆண்கள் சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீதம். அதே மாதிரி எழுத்தறிவு பெற்ற பெண்கள் சதவீதம் அறுபத்தைந்து புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம். நெக்ஸ்ட்டு, இந்திய மக்கள் தொகையில் மிக அதிக எழுத்தறிவு கொண்ட மாநிலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேரளா, லட்சத்தீவு. நெக்ஸ்ட்டு, இந்திய மக்கள் தொகையில் மிக குறைந்த எழுத்தறிவு கொண்ட மாநிலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீகார். செகண்ட் பாயிண்ட்டு, இந்திய மக்கள் தொகையின் ஆண் பெண் விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பது. தேர்டு, இந்திய மக்கள் தொகையில் மிக அதிக ஆண் பெண் விகிதம் கொண்ட மாநிலம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேரளா. ஃபோர்த்து, இந்திய மக்கள் தொகையில் மிக குறைவான ஆண் பெண் விகிதம் கொண்ட மாநிலம் வந்து ஹரியானா. ஃபிஃப்த்து பாயிண்ட்டு, இந்திய மக்கள் தொகையில் மக்கள் நெருக்கம் சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஸோ இதில் மிக முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் பாயிண்ட்டு, இந்திய மக்கள் தொகையில் ஆண் பெண் விகிதம் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது. அதே மாதிரி கேட்கப்பட்ட அந்த வினாக்கள், இந்திய மக்கள் தொகையில் மிக குறைந்த எழுத்தறிவு கொண்ட மாநிலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பீகார். ஸோ அது வந்து தேர்வில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இந்திய மக்கள் தொகையில் மிக அதிக மக்கள் நெருக்கம் கொண்ட மாநிலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெல்லி. செகண்ட் பாயிண்ட்டு, மிக குறைந்த மக்கள் நெருக்கம் கொண்ட பகுதி அந்தமான் நிக்கோபார், அருணாச்சல பிரதேசம். தேர்ட் பாயிண்ட்டு, மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, இந்திய மக்கள் தொகையில் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஸோ அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். தேர்வில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இரண்டாவது இடத்துல என்ன மாநிலம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. ஃபோர்த்து பாயிண்ட்டு, இந்திய மக்கள் தொகையில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம். ஸோ அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம், மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம். நெக்ஸ்ட்டு, இந்திய மக்கள் தொகையில் மிக அதிக மக்கள் தொகை வளர்ச்சி கொண்ட மாநிலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேகாலயா. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலத்துக்கும் மக்கள் தொகை வளர்ச்சிக்கும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம், அதிக மக்கள் தொகை வளர்ச்சி கொண்ட மாநிலம் வந்து மேகாலயா. செகண்ட் பாயிண்ட்டு, இந்திய மக்கள் தொகையில் மிக குறைந்த மக்கள் தொகை வளர்ச்சி கொண்ட மாநிலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகாலாந்து. அதிகமாக வந்து மேகாலயா, குறைவான மக்கள் தொகை வளர்ச்சி வந்து நாகாலாந்து. தேர்ட் பாயிண்ட்டு, எழுநூற்றி இருபத்தி ஓரு கோடி மக்கள் தொகையில் தமிழ்நாடு ஆறாவது இடத்துல வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்தது ஃபோர்த் பாயிண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டோட வளர்ச்சி விகிதம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி மூணு சதவீதம். அடுத்தது தமிழ்நாட்டின் பிறப்பு விகிதம் பதினஞ்சு புள்ளி ஏழு சதவீதம். ஸோ இதில் மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகையில் மிக குறைந்த மக்கள் தொகை வளர்ச்சி கொண்ட மாநிலம் தேர்வில் கேட்டிருக்காங்க நாகாலாந்து. அதே மாதிரி தமிழ்நாடு ஆறாவது இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி மூணு சதவீதம். நெக்ஸ்ட்டு, மக்கள் அடர்த்தி அதிகம் உள்ள யூனியன் பிரதேசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. ஸோ இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்தது கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. அது எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அடுத்தது மூணாவது பாயிண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரமௌலி. ஃபோர்த்து பாயிண்ட்டு, இந்தியாவின் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் பதினேழு புள்ளி ஏழு சதவீதம். ஐந்து, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் இந்தியாவோட மக்கள் அடர்த்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்தியாவோட மக்கள் அடர்த்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்தது சிக்ஸ்த் பாயிண்ட்டு, மக்கள் அடர்த்தி குறைவாக உள்ள மாநிலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். ஸோ மக்கள் அடர்த்தி குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம் அருணாச்சல பிரதேசம். நெக்ஸ்ட்டு, மக்கள் அடர்த்தி அதிகம் உள்ள யூனியன் பிரதேசம் பார்த்தீங்கன்னா புதுடில்லி. செகண்டு, மக்கள் அடர்த்தி குறைவான உள்ள யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ஸோ பின்னாடி முன்னாடி பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மக்கள் அடர்த்தி குறைவாக உள்ள மாநிலம் தான் வந்து அருணாச்சல பிரதேசம். ஸோ அதே மாதிரி மக்கள் அடர்த்தி அதிகம் உள்ள யூனியன் பிரதேசம் வந்து புதுடில்லி. சரிங்களா? அடுத்தது ரெண்டு, மக்கள் அடர்த்தி குறைவாக உள்ள யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார். அதிகமாக இருக்கக்கூடியது புதுடில்லி, குறைவாக இருக்கக்கூடியது அந்தமான் நிக்கோபார். செகண்டு இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட்டு நிறைய டைம் கேட்டு தேர்வில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. ஸோ தௌசனுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. அடுத்தது பாலின விகிதம் அதிகம் உள்ள மாநிலம் கேரளா, பாலின விகிதம் குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம் வந்து ஹரியானா. சிக்ஸ்த்து பாயிண்ட்டு, பாலின விகிதம் அதிகம் உள்ள யூனியன் பிரதேசம் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, பாண்டிச்சேரி. நெக்ஸ்ட்டு, பாலின விகிதம் குறைவாக இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசம் டாமன் டையூ. செகண்டு, தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை. தமிழ்நாட்டில் குறைவான மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் பெரம்பலூர். தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தைந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று படி. ரொம்ப ஒரு கோல்டன் கொஷின் சொல்லலாம். குரூப் ஃபோர்லேயே இந்த டாபிக் வந்து கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டோட மக்கள் தொகை அடர்த்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஃபிஃப்த்து, தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி அதிகம் உள்ள மாவட்டம் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை. அதே மாதிரி மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டமும் சென்னை தான். சிக்ஸ்த்து, தமிழ்நாட்டில் மக்கள் அடர்த்தி குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. ஸோ நல்லா பாருங்கள், தமிழ்நாட்டில் மக்கள் அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் வந்து சென்னை. தமிழ்நாட்டை மக்கள் அடர்த்தி குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டம் வந்து நீலகிரி. நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டின் பாலின விகிதம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஸோ இந்த பாயிண்ட்டும் வந்து தேர்வில் கேட்டிருக்காங்க. ஆயிரத்துக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தமிழ்நாட்டோட பாலின விகிதம். செகண்டு, தமிழ்நாட்டில் பாலின விகிதம் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் வந்து நீலகிரி. தேர்டு, பாலின விகிதம் குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டம் தருமபுரி. ஃபோர்த்து, தமிழ்நாட்டில் கல்வி அறிவில் முதல் மாவட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. அடுத்து ஃபிஃப்த்து, தமிழ்நாட்டில் கல்வி அறிவில் கடைசி மாவட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தருமபுரி. அடுத்தது சிக்ஸ்த்து, பழங்குடியினர் அதிகமாக உள்ள மாவட்டம் சேலம். பரப்பளவில் மிக சிறிய மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சென்னையை. நெக்ஸ்ட்டு, பரப்பளவில் சிறிய மாவட்டம் சென்னை. பரப்பளவில் பெரிய மாவட்டம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விழுப்புரம். நெக்ஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று தமிழ்நாட்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு கோபாலகிருஷ்ணன். ஸோ இவர் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தமிழ்நாட்டோட மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரி. நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் அதிக அளவு எழுத்தறிவு கொண்ட மாநிலம் கேரளா. இந்தியாவில் குறைந்த அளவு எழுத்தறிவு கொண்ட மாநிலம் பீகார். லாஸ்ட்டு, உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்று. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு தினம், நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் தொகை கணக்கெடுப்பு முழு விவரத்தை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறக்காமல் மக்கள் தொகைக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கட்டாயம் வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து கேட்டுருவாங்க, சரிங்களா? ஸோ thanks for வாட்சிங். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.